Hello friends, welcome back to my channel AnanAthi Family. ப்ரௌனினால எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அந்த ப்ரௌனியவே நம்ம மைதா மாவு யூஸ் பண்ணாமல் க்ளூட்டன் ஃப்ரீயாக சூப்பராக செய்யலாங்க. ஆமாம், ragi brownie recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், கிரிங்கிள் டாப்பும் நல்லா ஃபஜ்ஜியாக சூப்பராக வந்துருச்சுங்க. இது எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரெக்டான மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். அதே மெஷர்மெண்ட்லேயே செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ragi brownie உங்களுக்கு வரும். நான் கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்ஸில் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கிரிங்கிள் டாப்போட ஃபஜ்ஜி brownie ராகியில் நீங்களும் செய்யலாம். ஒரு 75 கிராம் அளவு நான் டார்க் சாக்லேட் எடுத்துக்கிறேன். 50 கிராம் அளவு பட்டர் எடுத்துக்கிறேங்க. இது ரெண்டையுமே நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் யூஸ் பண்ணலங்க, நாட்டு சக்கரை தான் எடுத்துக்கிறேன். 75 கிராம் அளவு நாட்டு சக்கரை எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ சாக்லேட் அளவு எடுத்துருக்கோமோ அதே அளவு நாட்டு சக்கரை எடுத்துக்க போகிறேன், 75 கிராம். இப்போ ராகி ஃப்ளார் வந்து நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் இந்த சக்தி பிராண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்போ ragi brownie செஞ்சாலும் நியூ பேக்காக வாங்கி அதில் செய்யுங்க. ஏற்கனவே வச்சுருந்த ராகி ஃப்ளாரில் செய்யாதீங்க, சில சமயம் கசப்பாக கூட ஆயிரும். ராகியில் நம்ம brownie செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலே ராகி மாவு வந்து நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணுங்க. மைதா எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஃபைன் பவுடராக இருக்குது அந்த மாதிரி ராகி ஃப்ளார் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து இந்த கிரிங்கிள் டாப் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு நீங்கள் வச்சுருக்கிற ஷால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை ஒரு ஜல்லடை மாதிரி ஆக்கிடணும். நம்ம சின்ன கண்ணு இருந்தாலுமே இந்த மாதிரி ஷாலில் ஜலிக்கையில் ரொம்ப நைஸாக வந்து ராகி ஃப்ளார் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ நான் கடையில் வாங்கியிருந்த ராகி ஃப்ளாரை இந்த இதுக்கு மேலே கொட்டிக்கிறேன். இதை நீங்கள் செக்யூர் பண்ணுறதுக்கு ஒரு ரப்பர் பேண்டை சுற்றிலும் போட்டுட்டிங்க அப்படின்னா அது நல்லா கிச்சன் நின்றுக்கும். தேவையான அளவு மாவை கொட்டிட்டு ஒரு டீஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி நம்ம சாலில் வச்சு ராகி மாவை ஜலிக்கையில் ரொம்ப ஃபைன் பவுடராக வருங்க. அதுதான் வந்து பர்ஃபெக்டான ப்ரௌனிக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து மாவை அதில் போட்டு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ராகியோட ஸ்ட்ரக்சரே வேறு மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டான brownie ஷேப் கிடைக்குங்க. நான் இப்போ செய்ய போகிற brownie ரெசிபிக்கு 50 கிராம் அளவு எனக்கு ராகி ஃப்ளார் தேவைப்படுங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் ராகியை சலிச்சுக்கிறேன். ஃபுல்லாக சலிச்சோன்னே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன சின்ன பார்ட்டிகிள்ஸ் மாதிரி அதில் இருக்கும் டார்க்காக. அது நம்ம அந்த கப்பி மாதிரி இருக்கும். இதை நம்ம எடுத்துக்கவே போகிறதில்ல. இதை நம்ம ராகி மாவோடையே ஆட் பண்ணிடலாம். வேறு ஏதாவது டிஷ்ஷஸ் செய்யலாம், அதோட சேர்த்து செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பவுடராக நம்மளுக்கு சலிச்சு வேணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லாவே சாஃப்டாக ஃபஜ்ஜி brownie கிடைக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்னு பாருங்கள். இந்த டஸ்ட்டை வந்து நம்ம தனியாக எடுத்துடணும்.
பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு நைஸாக ஜலிச்ச பவுடரை நம்ம இப்போ அளந்து எடுத்துக்கலாம். 50 கிராம் அளவு ராகி ஃப்ளார் எடுத்துக்கிறேங்க. 50 கிராம் ராகி ஃப்ளார் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து ஒரு 10 கிராம் அளவு நம்ம கொக்கோ பவுடர் இது கூடயே சேர்த்துக்கலாம். நான் 10 கிராம் கரெக்டாக அளந்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஈரமில்லாத மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு முட்டை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாம். நான் எடுத்திருக்கிற இந்த மெஷர்மெண்ட்ஸுக்கு 300 கிராம் அளவு நம்மளுக்கு brownie கிடைக்குங்க. நீங்கள் 1/4 கிலோ வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்ஸ்லேயே செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக நம்ம கொடுக்கலாம். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டாச்சு. இது கூடயே 1/4 டீஸ்பூன் அளவு நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு போட்டோம் அப்படின்னு சொன்னால் டேஸ்ட்டை வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம இதை பீட்டர் யூஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்க போகிறோம். ஒரு முட்டைன்றனால கொஞ்சம் நேரம் ஆகும் முட்டை வந்து ஃபோமி கன்சிஸ்டன்சிக்கு வர்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கணும். முட்டையோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும், நல்லா வந்து ஃபோமியாக வரணும். அதுக்கடுத்து நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ஃபைனாக கிடைக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பீட்டரை யூஸ் பண்ணியே நாட்டு சக்கரை கரையிற அளவுக்கு நீங்கள் பீட் பண்ணிக்கணும். நாட்டு சக்கரை தனித்தனியாக அந்த கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. அது வரையும் நம்ம நல்லா பீட்டர் யூஸ் பண்ணி பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். சர்க்கரையை வந்து அரைச்சும் போடலை, பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணி விடலை அப்படின்னு சொன்னால் ஃபைனலாக கேக் பேக் ஆகி வரையில் கீழே சர்க்கரையாக தனியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து சாக்லேட்டும் பட்டரும் நல்லாவே மெல்ட் ஆயிருச்சு. இது நல்லா ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதனோட ஸ்ட்ரக்சரே நல்லா ஷைனிங்காக கிடைக்கணும். எந்த கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நாட்டு சக்கரை நல்லாவே கரைஞ்சிருச்சுங்க. அதனால நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சாக்லேட் இருக்குல்ல மிக்ஸையும் இது கூடயே சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்க்குற இந்த பட்டர் அண்ட் சாக்லேட் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. வெது வெதுன்னு இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்படியே சேர்த்துட்டு நம்ம பீட் பண்ணிக்கலாம். நம்ம பட்டர் சேர்த்துருக்கிறனால ரொம்ப வந்து நம்ம பீட்டர் யூஸ் பண்ணி பீட் பண்ணக்கூடாது. அதில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று கலந்தோன்னா அப்படியே பீட்டரை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம ஜலிச்சு வச்சுருந்த ராகி மாவையும் இது கூடயே சேர்த்துட்டு மெதுவாக நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணோம் அப்படின்னு சொன்னால் brownie வந்து ரொம்பவே ஹார்டாக கிடைக்குங்க. அப்புறம் ராகி மாவை சேர்க்கையில் 2-3 பேட்ச் வைஸாக நம்ம பிரித்து தான் நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். மொத்தமாக போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நான் 2 பேட்சை பிரித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட சின்ன டின் இல்லாதனால என்கிட்ட இருக்கிற பெரிய டின்லேயே தான் அந்த இதை பேக் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பட்டர் ஷீட்டை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறேங்க.
டிவைட் பண்ணிவிட்டு ஒரு பாதியில் மட்டும் நான் brownie பேட்டரை சேர்த்துட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இந்த பேட்டர் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. நல்லாவே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணோன்னே ஒரு டூத் பிக் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஏர் பபிள்ஸை பூரா ரிலீஸ் பண்ணி விடணும். டப்பு டப்புன்னு டேப் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஏர் பபிள்ஸை ரிலீஸ் பண்ணி விடலாம். க்ரிங்கிள் டப் வர்றதுக்கு இந்த ஸ்டெப் ரொம்பவே முக்கியங்க. இப்போ வந்து ப்ரீ ஹீட் 10 மினிட்ஸ் வச்சுட்டேன் 180 டிகிரியில். இப்போ அதே 180 டிகிரியில் 30 மினிட்ஸ்க்கு வந்து பேக் பண்ணி எடுத்துடலாங்க. நான் இடையில 25 மினிட்ஸ் இருக்கையிலேயே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லாவே கிரிங்கிள் டாப் வந்துருந்துச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான ragi brownie ரெடி ஆயிடுச்சு. 30 மினிட்ஸ் கழித்து பார்த்தேன். ஒரு டூத் பிக் வச்சு குத்தி காமிக்கிறேன் பாருங்கள். ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை 1 ஹவர் நல்லாவே ஆற வச்சுட்டேங்க. ஆற வச்சோன்னே தான் நம்ம வந்து ஸ்லைஸ் போடணும். கட் பண்ணையிலே அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. இப்போ நான் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். லுக்கே அட்டகாசமாக இருக்குது.
பிக்கேலே அவ்வளோ சாஃப்டாக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், லுக்கே நல்ல சாக்லேட்டியாகவும் இருக்குது, நல்ல ஃபஜ்ஜியாகவும் இருக்குது. இப்போ நான் இதை சாப்பிட்றேன். ரொம்பவே ஸ்மூத்தாக சாஃப்டாக இருந்ததுங்க, செம்மையாக இருந்துச்சு. இந்த brownie வந்து நீங்களும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வீடு தேடி இந்த ragi brownie வரும். டேஸ்ட்டே அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபியை உங்கள் பிள்ளைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம்.
நம்மக்கிட்ட வீட் brownie, ragi brownie, அப்புறம் மைதா brownie, கருப்பு கவுனி அரிசி brownie, இந்த மாதிரி வெரைட்டிஸ்லலாம் இருக்குது. பிளாண்டிஸ் கூட இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.